வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் Boopathi Maths. இனிய மாலை வணக்கங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவோட லிங்கை மட்டும் மேக்ஸிமம் நண்பர்களுக்கு என்ன பண்ணிருக்கேன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நமக்கு என்ன தேவையோ அதை டக்குன்னு பேசி முடிச்சுட்டு முடிச்சிடலாம். ஸோ குரூப் டியோட கேஸ் அப்டேட். ஸோ என்ன சார் அப்டேட்? அதாவது 10th குவாலிஃபிகேஷனா ஐடிஐயா அப்படிங்கிற அந்த கேஸோட ஹியரிங் இன்னைக்கு தானே வந்துச்சு. ஸோ மே மாதம் 28ஆம் தேதி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை தூக்கி என்னைக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா ஜூலை 26 போட்டிருந்தாங்க. 26 வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்ததுனால என்ன பண்ணாங்கன்னா ஜூலை 28. ஓகே, ஸோ என்ன அப்படின்னா அப்டேட் என்ன அப்படிங்கிறத நம்மளே டெல்லி ஹைகோர்ட் வெப்சைட்ல போயிட்டு என்ன பண்றோம் அப்படின்னா இப்போ லைவாகவே பார்த்துக்கலாம் என்ன அப்டேட் அப்படிங்கிறத. ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸோ டெல்லி வெப்சைட்குள்ளே போகலாம். ஸோ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா டெல்லி ஹைகோர்ட் போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க, டெல்லி ஹைகோர்ட்டோட ஃபர்ஸ்ட் லிங்கை. ஓகே, ஸோ இதில் போனதுக்கப்புறம் இங்கே பாருங்க கேஸ் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். கேஸ் ஸ்டேட்டஸ் போங்க. கேஸ் ஸ்டேட்டஸ் போனதுக்கப்புறம் இங்கே பாருங்க கேஸ் டைப் நல்லா ஜூம் பண்ணி தான் இருக்கும், தெரியுது இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா கேஸ் டைப் இருக்கு இல்லையா? கேஸ் டைப் போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்க. லாஸ்ட்டாக WPCன்னு இருக்கும், டபிள்யூல வரும் பாருங்க, W.P.Cன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கேஸ் நம்பர் டைப் பண்ணுங்க. கேஸ் நம்பர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2771 2771 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2025. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்சா கோடு கேட்கும், 5308 அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஸோ 5308 அங்கே என்ன காட்டுதோ அதை போட்டுக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஸோ யார் யாருக்கு இடையிலே உள்ள கேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனியன் ஆஃப் இந்தியா அவங்களுக்கும் Niranjan Kumar. So case petition and respondent, petition வந்து பார்த்தீங்கன்னா நிரஞ்சன் குமார், ரெஸ்பாண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் ஆஃப் இந்தியா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேட் not allocating அப்படின்னு சொல்லி வருது. ஸோ அப்போ இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த அப்டேட் என்ன, அடுத்த டேட் என்ன, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வர கிடையாது. ஸோ கூடி சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டேட் வந்துடும். அப்போ இந்த இடத்துல ஆர்டரை செக் பண்ணீங்கன்னா இதை பற்றின அப்டேட் எல்லாமே தெரியும். மொத மொத எப்போ போட்டாங்க, மார்ச் மாதம் 5ஆம் தேதி, அப்புறம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி, மார்ச் மாதம் 28, இது மாதிரி இந்த ஃபுல் இன்ஃபோவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ஓகே, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன ஆகலை அப்படின்னா அஃபிஷியல் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர கிடையாது. பட் ஆனால் நம்ம மாணவர்கள் நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்ஸ், யூடியூப்ல எல்லா இடத்துலையுமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஸோ என்ன அப்டேட், என்ன அப்டேட், என்ன அப்டேட் அப்படின்னா இன்னும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வர கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் டேட்டும் வந்து not allocating. So stay tune தான், தள்ளி போக தான் போகுது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் எடுத்து சட்டு புட்டுன்னு முடிச்சு விட்ருவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதோட தீர்ப்பு யாருக்கு ஃபேவராக வரும்னா ரயில்வேக்கு ஃபேவராக தான் வரும், ரயில்வே போர்டுக்கு ஃபேவராக தான் வரும்னு சொல்லிட்டு. ஸோ சீக்கிரமாக அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கும். நிறைய பேர் வந்து சார் எக்ஸாம் போஸ்ட்போன் ஆயிடுச்சா, இல்லை நோட்டிஃபிகேஷனே கேன்சல் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இன்னும் அஃபீஷியலாக வந்து டேட்டே அலோகேட் ஆகலைங்க. எக்ஸாமும் தள்ளி போக கிடையாது, அதே போல் நோட்டிஃபிகேஷனும் கேன்சல் ஆக கிடையாது, இதை எதுவும் வித்ட்ரா பண்ண கிடையாது. ஸோ அதனால இதுதான் இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணிக்கோங்கன்னா நம்ம மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் ஏதாவது அப்டேட் கிடைச்சதுன்னா நான் டெலிகிராமில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதனால தான் டெலிகிராம் லிங்க் ரிப்பீட்டடாக இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அப்டேட் அஃபிஷியலாக கிடைச்ச உடனே நம்ம என்ன பண்ணலாம்னா போட்டுடலாம். ஸோ ஸ்டில் not allocating, அடுத்த டேட் ஹியரிங் எப்போ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அலோகேட் ஆகாம தான் இருக்குது. ஓகேவா? ஸோ எக்ஸாம் எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட்ல கூட வந்துடலாமா? இந்த டேட் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் அவ்வளோதான். NTPC under graduate exam முடிஞ்ச உடனே இந்த எக்ஸாம் தான் நடத்த போகிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷனை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு டச்லேயே இருங்க, ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி படித்து ஒரு 2 மந்த் கேப் விட்டுருந்தீங்கன்னா இன்னைக்கு படிக்கும் போது மறுபடியும் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை முழு மூச்சாக நீங்கள் எய்ம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை விட்டுறாதீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைமை டிலே பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன்.